தரிசனத்துக்கு வந்தோம் காலையில் நாங்கள் சிதம்பரம் தரிசனத்துக்கு வந்து திருச்சி திரும்புள்ள மேடையில் ஏறி தேவாரம் திருவாசகம் சிவபுராணம் பாடுவதற்கான உரிமை இருக்கு இந்த தீட்சிதர்களால் இந்த உரிமை வந்து மறுக்கப்பட்டு தற்போது வரை நம்மளுடைய காவல்துறை அனுமதி பெற்று அவங்க எங்களுக்கு வழங்கி அந்த குறித்த நேரத்தில் தான் நாங்கள் இங்கே பாட வந்தோம் அப்படி காவல்துறை உதவியோடு நாங்கள் வந்து போய் பாட போகும்போது கூட மிகவும் அராஜகத்தோட அடுக்குமுறையோட தேவையற்ற முறையில் வழிபாடு செய்வதற்கு தடை ஏற்படுத்தும் வகையில் நாங்கள் ஏதோ அந்நிய இருந்து இங்கே வந்து ஆக்கிரமிக்க வந்த மாதிரி அந்நிய நாட்டிலேருந்து அந்நியர்களாக வந்து அவங்க ஆக்கிரமிச்சுக்கிட்டு அந்நிய மொழியோடு ஆக்கிரமிச்சுக்கிட்டு தமிழில் பாடுறதுக்கு சிவனுக்கே உகந்த தேவார திருவாசக பாடலை பாடுற அடியார்களை துரத்தக்கூடிய ஒரு தான் இந்த திருச்சிற்றம்பல மேடையில நிகழ்த்தக்கூடிய தீட்சிதர்களோட தொல்லை இருக்குது தெய்வத்தமிழ் பேரவை சார்பாக இந்த இடத்துல நாங்க ஏற்கனவே வழிபாடு கூட நடத்த விடாத அளவுக்கு பண்ணி வச்சிருந்தாங்க அதனால இந்த இடத்துல போராட்டம் நடத்தி நடத்தி தான் இந்த தடையை உடைச்சிதான் நாங்கள் வந்து எல்லாரும் வழிபடலான்ற ஒரு நிலைக்கு திருச்சிற்றம்பல மேடையில எல்லோரும் போய் வழிபடலான்ற நிலைக்கு அரசும் உத்தரவு பெற அப்படி இருந்தும் கூட இந்த இடத்துல வந்து ஏதோ அவங்க வீட்டு கோயில் அவங்க வீட்டு சொத்துக்குள்ள இருக்கிற கோயிலுக்குள்ள போன மாதிரி வர தமிழர்கள் அத்தனை பேர்த்தையுமே தீண்டாமை கூறி ஒவ்வொரு எங்களுக்கே இந்த நிலைமை சாதாரண மக்கள் அந்த இடத்துல போய் வழிபட முடியுமா நாங்க ஒரு கோயில் கூடமலுக்கு நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறோம் தமிழ் வேத ஆகம முறைப்படி தமிழர்களோட குருவீடத்தை முறைப்படி பண்ணிட்டு இருக்கிறோம் மன்னர்கள் காலத்துல இந்த கட்டண சோழ பேரரசோட குருதேவர் தஞ்சை கரூர் வழியில பண்ணிட்டு இருக்கிற எங்களுக்கே உள்ள அனுமதியா சாதாரண மக்கள் உங்க மாதிரி மக்கள் பேர் அந்த இடத்துல வழிபட முடியுமா அப்ப இது வந்து உடனடியே அரசு வந்து இதை வந்து தன்னோட மத்த எல்லா கோயில போல தன்னோட கட்டுப்பாட்டுல கொண்டுட்டு வருவாங்க அதுக்கே அரசு வந்து முன்னுரிமை கொடுக்கறது இல்லை இந்த இடத்துல அது வந்து நாங்க வந்து இதுல எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு ஊடகவியலாளர்களுக்கு தெரியும் என்ன நடக்குது எல்லாருக்குமே தெரியும் இது எல்லோரும் நமக்கான கோயில் மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் நமக்கான கோயில் நம்ம எல்லோரும் அதில் வழிபடுவதற்குரிய உரிமையே அரசு வந்து இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக முழுமையாக அந்த கோயில் கண்ட்ரோலை எடுத்துக்கிட்டு வழங்கணுங்கிறது நாங்க வந்து சத்தியபம் அறக்கட்டளை சார்பாகவும் தெய்வத்தமிழ் பேரவரிக்கை வச்சு நாங்கள் வந்து சத்தியபம் மேற்கொண்டு அங்க வந்தது வந்து வள்ளலார் பணியகத்துல பன்னாட்டு பன்னோக்கு மையம் அரசு நிறுவதற்கான வேலைகளை செஞ்சிட்டு தொடர்ந்து தெய்வத்தமிழ் பேரவை சார்பா அந்த இடத்துல வந்து வழிபாட்டு இடத்தை இந்த மாதிரி வந்து நாளைக்கு நம்ம இடத்த விட்டுட்டு தீச்சதர்களுக்கு விட்டுட்டு நம்ம படுற மாதிரி அங்கே பன்னாட்டு மையத்தை யாருக்கோ எழுதி கொடுத்துட்டு அந்த இடத்துல கட்டடம் கட்டுவதற்கு அனுமதி கொடுத்துட்டு வள்ளலார் இடத்துல வேண்டாம் கண்டன ஆர்ப்பாட்டம் இருக்குது அதை தடுக்க கோரி அதை வந்து அனுமதி கொடுக்கல அரசு வந்து அவங்க வந்து அந்நியர்களுக்கு வித்துட்டு இடத்த வித்துட்டு எல்லாமே கட்டட பணியை நடத்திட்டு இருக்காங்க இதே நிலைமை தான் நாளைக்கு அந்த இடத்துல விட்டுட்டா வள்ளலார் வந்து இந்த இடத்துல மேடை ஏறி பாட முடியாத கொடுமை அந்த அனுபவிச்சதுனால மட்டுமே தான் அந்த

நாளைக்கு அவங்க யாரு என்ன பத்திரத்தை கொடுத்து என்ன மாதிரி கையொப்பமிட்டு இந்த அரசு வந்து விற்பனை செஞ்சிருக்கா அங்க வெளியில மத்திய மாநில அரசு கிட்ட பணத்தை வாங்கி கட்டுதா இன்னைக்கு இந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு போயிருவாங்க நாளைக்கு ஏற்கனவே அந்த அரசு ஒப்புதல் கொடுத்திருக்குது அதனால தான் அங்க நடத்துறோம் சொல்லிட்டு ஆக்கிரமிச்சுக்குவாங்க இவங்களை போல இவங்களை போல ஆக்கிரமிச்சுக்கிட்டு நம்ம யாரும் அந்த இடத்துக்கும் சமத்துவமா வழிபாடு செய்ய போகறதுக்கு முடியாத ஒரு நிலை உருவாகும் அதனால அதுக்குரிய கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து அதுக்கு வந்து அரசு வந்து அனுமதி கொடுக்கல ஆங்காங்கே இருக்கக்கூடிய நாம் தமிழர் தமிழர் பேரவையினுடைய வழிபாட்டை கட்டினர்களை கைது பண்ணி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கைது பண்ற காவல்துறையை வச்சு அடுக்கு வச்சு கைது பண்ற அந்த ஒரு நிகழ்வை வந்து வன்மையா நான் கண்டிக்கிறேன் ஏன்னா ஒரு இடத்த இழந்த பிறகு இன்னைக்கு அனுபவிக்கிற இந்த இடத்துல எல்லாருக்குமே தெரியுது நம்மளோட மண்ணு நம்மளோட இடம் மீண்டும் அந்த இடத்தையும் இழக்க கூடாது இழக்கிறதுக்கு நம்மளெல்லாம் நம்ம மண்ணையும் நம்மளையும் சேர்த்து வித்து நம்மளுக்கு நம்மளே அடுக்குமுறையை ஏவி விட்டு செயல்படக்கூடிய தமிழக அரசை வந்து வன்மையா கண்டிக்கிறேன் அந்த இடத்த நீங்க அவசரப்பட்டு கட்டாதீங்க இந்த இடத்த மீட்டு காட்டுங்க பல முறை நாங்க பல ஆண்டுகளை கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம் இழந்ததை மீட்டு காட்டுங்க நம்ம மண்ணுக்குரிய அரசா இருந்தா அப்படின்றத நான் வந்து வன்மையா கண்டிச்சு அரசியே கண்டிச்சு நான் அதை தெரிவிச்சுக்கிறேன் பன்னாட்டு மையம் அந்த இடத்துல கட்டக்கூடாது